அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாம இந்த வீடியோல பார்க்க போறது மிகவும் சக்தி உள்ள ஒரு தர்கா அலாவுதீன் பாதுஷா avulya darga பற்றி தான். இந்த தர்கா எங்கு உள்ளது, இந்த தர்காவின் வரலாறு சிறப்புகள் என்ன, இந்த தர்காவுக்கு போறதுனால நம்மை வந்து சேரும் நன்மைகள் என்னன்னு பார்க்க போறோம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
நாம இந்த தர்காவுக்கு போகணும்னா நம்ம முதல்ல ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் போகணும். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பள்ளிப்பாளையம் போற ரூட்ல ஆறு கிலோமீட்டர் தூரத்துல காவிரி கரை செக் போஸ்ட்ல இருக்கு. பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவலால பாதிக்கப்பட்டவங்க இங்க வர்றாங்க. இந்த தர்காவுக்கு வந்தாலே துர்சக்தி பாதிப்புகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஈரோடு மட்டுமல்ல பல ஊர்களில் இருந்தும் பல தரப்பு மக்களும் இங்க வர்றாங்க. அல்லாவின் அருளால நலமடைகிறாங்க. இந்த தர்கால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பு வழிபாடு நடத்துவாங்க. துர்சக்தியால பாதிக்கப்பட்டவங்க இங்கேயே தங்க வைப்பாங்க. செய்வினை பில்லி சூனியம் காத்து கருப்புகளால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இங்க தீர்வு கிடைக்கும். இந்த தர்காவுக்கு வந்து வியாழன் இரவு தங்கி குறிப்பிட்ட வாரம் தொடர்ந்து வந்தா எப்படிப்பட்ட துர்சக்தியும் விலகிறதா சொல்றாங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அலாவுதீன் பாதுஷா ஈராக் நாட்டில் பாக்தாத் பக்கத்துல இருக்கிற யூப்ரட்டிஸ் நதிக்கரையோரம் அல்கிலா பகுதியை சேர்ந்த குறுநில மன்னர். பதினொன்னாம் நூற்றாண்டில் பிறந்த இவர் தன் குருவின் ஆணைக்கிணங்க பல இடங்களுக்கு பயணம் செய்து காவிரி கரையோரம் அமைந்த இந்த இடம் பிடித்ததால இங்கேயே தங்கி உயிருடன் இருந்த போதே பல பேருடைய நோயை குணப்படுத்தி இருக்காரு. தன்னை தேடி வந்தவங்களோட பிரச்சனையை அருவமா இருந்து தீர்த்து வச்சிருக்காரு. இந்த அலாவுதீன் பாதுஷா தர்கால எலுமிச்சம்பழம், ஊதுவத்தி முக்கியமா பயன்படுத்துவாங்க. மயில் தொகையால மந்திரிக்கிறது, தாயத்து கட்டுறது போன்றவை இங்க செய்வாங்க. மாதத்துல ரெண்டு நாள் அமாவாசை, பௌர்ணமி கூட்டு பிரார்த்தனை, வியாழக்கிழமை மாலை கூட்டு பிரார்த்தனை, இதுல கலந்து கொண்டாலே எல்லா பிரச்சனையும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. இறந்து போன ஆன்மாவை ஒருவரின் மேல் ஏவல் செய்து அனுப்புவது போன்ற நிறைய அமானுஷ்யங்கள் இங்கு குணப்படுத்தப்படுகிறது. இது மட்டுமல்ல, திருமண தடை, குழந்தையின்மை போன்ற என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தர்கால தீர்வு கிடைக்கும்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் வரும்.
இங்கு குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டுவது, பிரச்சனைகளுக்கு பூட்டு போடுவது என நிறைய வேண்டுதல்கள் இருக்கு. பிரச்சனைக்கு பூட்டு போடுவது நாம தொப்பூர் தர்கா வீடியோலயே பார்த்திருக்கோம். அந்த தொப்பூர் தர்கா வீடியோவை ஐ பட்டன்ல கொடுக்குறேன், இதை பார்த்துட்டு அதை பாருங்க. மிகவும் புகழ் வாய்ந்த அலாவுதீன் தர்கா நிறைந்த பிரபஞ்ச சக்தியை கொண்டுள்ளது. இதை போலவே கானூர் தர்கா, தொப்பூர் தர்காவும் நிறைந்த பிரபஞ்ச சக்தியை கொண்டுள்ளது. பெரும்பாலும் அனைத்து மசூதிகளும் தர்காக்களும் நிறைந்த ஆற்றல் கொண்டுள்ளது. தர்காக்கள் மசூதிகள் அடங்கிய பிளேலிஸ்ட் ரெண்டு கார்டில் கொடுக்குறேன், இதை பார்த்துட்டு அதை பாருங்க. இந்த தர்காவுக்கு உள்ள வந்து வேண்டுதல் முடித்த பிறகு யாசின் எனப்படும் ஒரு சிறிய புத்தகம் படிப்பார்கள். குர்ஆனில் இருப்பதுதான் இதிலும் இருக்கும். ஊதுபத்தி பற்ற வைக்க, அகல் விளக்கு வைக்க, பூட்டு போட என தனித்தனி இடம் இருக்கும். எல்லாருமே இந்த இடத்துக்கு சென்று தங்களது பிரச்சனைகளை தீர்த்து நலமடைய இந்த பிரபஞ்ச சக்தியும் அல்லாவும் துணை நிற்பார்கள்.